இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போகிற ஒரு அழகான தலைப்பு 1 யோவானின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 16வது 17வது வசனம்.
ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான்.
இப்போ மூன்று காரியத்தை பார்த்தோம். மாம்சத்தோட இச்சை, கண்களோட இச்சை, ஜீவனத்தோடைய பெருமை. இந்த மூணு காரியமே தேவனால உண்டாகவே இல்லை. இது எல்லாமே உலகத்தினால தான் உண்டாச்சு. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம், இந்த மூணு காரியம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு நம்ம நினைக்கிறோம். இந்த மூணுக்காக தான் போராடுறோம். இந்த மூணுமே தேவன்கிட்ட வரல. பிசாசு நமக்கு வைக்கக்கூடிய கண்ணி, நம்ம ஆத்துமாவுக்கு வைக்கக்கூடிய கண்ணி. ஒரு மனுஷன் இதில் சிக்கிட்டா அவன் ஜீவனை தான் கொடுக்கணும், அவனோட ஆத்துமா நரகத்துக்கு தான் போகணும். இதுதான் வேதம் நம்மளை எச்சரிக்குது. இயேசு இந்த உலகத்துல வாழும் பொழுது இந்த மூணு கண்ணிகளையுமே பிசாசு இயேசுவுக்கும் வைத்தான். இயேசு அழகா அவருடைய வார்த்தையினால, அவருடைய வசனத்தை கொண்டே இந்த மூணு பாவத்தையும் மூணு போராட்டத்தையும் ஜெயிச்சார். நமக்கும் மாதிரியா மாறினார். முதல்ல இந்த மாம்ச இச்சை அப்படிங்கும் பொழுது இயேசுவுக்கு 40 நாள் அவர் உபவாசமா இருந்து ஜெபம் பண்ணும் பொழுது பிசாசு இயேசுகிட்ட போறான். ஆண்டவரே, இந்த கல்லுகளை அப்பங்களாகும்படி சொல்லுங்க. இயேசுவுக்கு பசி உண்டானது பிசாசுக்கு தெரிஞ்சது. அப்ப உடனே அவர் என்ன பண்ணிருக்கலாம், கல்லுகளை தானே அப்பமாக்கி சாப்பிட்றோம், இதுல என்ன தப்பு இருக்குதுன்னு சொல்லி அவர் கல்லுகளை அப்பங்களாக்கி சாப்பிட்டுருக்கலாம். ஆனா அவர் அதை செய்யல. மாறா மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னு சொல்லி ஆண்டவருடைய வசனத்தை கொண்டு ஜெயிச்சார். இன்னைக்கு அநேகர் தேவாலயத்துக்கு போறதில்ல. கேட்டா அந்த அன்னைக்கு தான் நாங்கள் மட்டன் சாப்பிடணும், சிக்கன் சாப்பிடணும், மீன் சாப்பிடணும். இன்னைக்கு உலக உணவுக்காக ஆண்டவருடைய ஆலயத்தவே ஒதுக்கி வைக்கிறோம். அநேகர் உபவாச ஜெபமும் செய்யறதில்ல. கேட்டா எங்களால் உபவாசிக்க முடியாதுன்னு சொல்றோம். தேவஜனமே, தேவன் 40 நாள் உபவாசம் எடுத்தது அவருக்காகவா? இல்லை, நமக்காக. இந்த உலகத்தில் அவர் வந்த அழைப்பை சரியா செய்யணுங்கிறதுக்காக, வரங்களையும் வல்லமைகளையும் பெறுவதற்காக. 17 காரியங்கள் தொடர்ந்து வரும். விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லிசூனியம். இன்னைக்கு இந்த உலகத்துல இது அதிகமா பெருகிட்டே இருக்குது. இன்னைக்கு அநேகர் சிந்தனையினால கூட இந்த பாவத்தை அதிகமா செய்யறாங்க. தேவஜனமே, வேதம் தெளிவா சொல்லுது, இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கவே முடியாது. அடுத்து தொடர்ந்து நீங்க வாசிக்கும் பொழுது பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுக்கள், இந்த 17 காரியமும் நம்ம நினைக்கிறோம் ஆண்டவருடைய சமூகத்துல பெரிய பாவமெல்லாம் நான் செய்யலைங்க, சின்ன பாவம் தாங்க செய்கிறேன். தேவஜனமே, ஆண்டவருக்கு முன்பாக எல்லாமே பாவம்தான். ஆண்டவருக்கு முன்பாக பெரிய பாவம் சின்ன பாவங்கிறது எதுவுமே இல்லைங்க. இந்த 17 காரியத்துல எது நீங்க இருந்தாலும் சரி, வேதம் தெளிவா சொல்லுது, நீ தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது. யோசிச்சு பாருங்க, இந்த கோபம், சண்டை, வாக்குவாதம், பிரிவினை, பொறாமை, பெருமை, இது எல்லாமே ஒரு மனுஷனுக்கும் நமக்கும் உண்டாகிறது. ஒரு மனுஷனால ஒரு மனுஷன்ட்ட கோவப்பட்டு, ஒரு மனுஷன் மேல பொறாமப்பட்டு, ஒரு மனுஷன்ட்ட சண்டை போட்டு நாம பரலோகம் போகாம இருக்கலாமா? இது எவ்வளவு மதியீனமான காரியம். இந்த 17ல எது இருந்தாலும் சரி, நீங்க ஆண்டவர்கிட்ட இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. இது சாத்தான் உங்களுக்கு வைத்திருக்கிற கண்ணி. சுயத்தை காப்பாத்திக்கிறக்காக நாம மேலோங்கிறோம். யோசிச்சு பாருங்க, இயேசு இந்த உலகத்துல வாழும் பொழுது இந்த 17 காரியமும் அவர்கிட்ட இருந்துச்சானா? இல்லை. ஒரு தேவகுமாரனே அவ்வளவு தாழ்த்துவார்னா நாம எவ்வளவு தூரம் தாழ்த்தணும்? ரெண்டாவது, கண்களின் இச்சை. பிசாசு இயேசு கிறிஸ்து கிட்ட இந்த கண்களின் இச்சையை கொண்டு வரான். உலகத்துடைய சகல ராஜ்யங்களையும் காண்பித்து, நீங்க என் காலில் விழுந்து பணிந்து கொள்ளுங்க, இந்த உலகத்துடைய ராஜ்யங்கள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். இன்னைக்கு நமக்கும் இப்படி சோதனைகள் வருது. லஞ்சம், பண ஆசை, பார்க்கறதையெல்லாம் அடையணும். தேவஜனமே, இந்த உலகத்துல உண்டானது எல்லாமே கர்த்தருடையவைகள். அவைகளை பார்க்கலாம், நியாயமா நமக்கு சேர வேண்டியவைகளை நாம் அனுபவிக்கலாம். ஆனா தேவைக்கு மீறி ஆசைப்படுகிறதுனால பிசாசு நமக்கு வைக்கிற கண்ணியா இருக்குது. யூதாஸ் காரியோத்துக்கு 30 வெள்ளிக்காசு, தாவீதுக்கு பத்சேபாள் கண்ணியா பிசாசு வைத்தான், சிம்சோனுக்கு தெலீலாள கண்ணியா வச்சான். நடந்தது என்ன? எல்லாருடைய முடிவும் பரிதாபம். தேவஜனமே, கண்களின் இச்சைகளுக்கு ஜாக்கிரதையா இருங்க. இந்த உலகத்துல எதையுமே நம்ம கொண்டு போக போறது இல்லை. மூன்றாவது, ஜீவனத்துடைய பெருமை. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழும் பொழுது சாத்தான் அவரை சோதிக்கிறான். ஆண்டவரே, நீங்க மேல மலையிலிருந்து கீழே விழுங்க, தேவதூதர்கள் உங்களை ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாக எழுதியிருக்கிறதே. அவர் நினைச்சிருந்தா அதை செஞ்சிருக்கலாம். ஆனா அவர் சொன்ன காரியம், தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே. தேவஜனமே, இயேசு எந்த இடத்துலையுமே தன்னை உயர்த்தினதை பார்க்க முடியாது. ஆனா ஜனங்கள் உயர்த்தினாங்க, பிசாசு உயர்த்துச்சு. உன்னதமான தேவகுமாரனே, காலம் வருவதற்கு முன்பாக எங்களை வேதனைப்படுத்த வந்தீங்களான்னு சொல்லி பிசாசு சொல்லுச்சு. அப்ப இயேசு சொன்ன காரியம் என்ன? அதட்டினார், அதை நீ சொல்லாத. தன்னை பெருமைப்படுத்துறது அவர் எந்த இடத்துலையுமே அங்கீகாரம் கொடுக்கல. ஆனா இன்னைக்கு அநேக ஜனங்களை நம்ம பார்க்குறோம், பணம் கொடுத்து தன்னை புகழ வைக்கிறாங்க, தன்னைத்தானே புகழ்ந்துக்கிறாங்க. அந்த புகழை, அந்த பெருமையை, அந்த தாழ்மை அநேக ஜனங்களுக்குள்ள வர்றதில்ல. தேவஜனமே, இயேசு கிறிஸ்து தாழ்மையாக வாழ்ந்தார். தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார். தேவஜனமே, ஜீவனத்துடைய பெருமைக்கு நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். பாவத்தினால விழுந்து போகாத பரிசுத்தவான்கள் கூட பெருமையினால விழுந்திருக்கிறாங்க. இந்த மூணு தான் சாத்தான் நம்முடைய ஆத்துமாக்கு வைக்கக்கூடிய கண்ணி. ஜாக்கிரதையா இருங்க. கண்களை மூட ஜெபிக்கலாம்.
அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே. இந்த உலகத்தை ஜெயித்த ஆண்டவர், இந்த செய்தியை பார்க்குறவங்க ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ தகப்பனே நீங்கள் உதவி செய்யுங்க. இந்த உலகத்தை ஜெயித்தது நீங்கள் மட்டும்தான். நீங்கள் எங்களுடைய ஆத்துமாவுக்குள்ள காப்பாத்துங்கப்பா. இந்த செய்தி கேட்குற ஒரு ஆத்துமா கூட இந்த கண்ணியில் விழுந்துடக்கூடாது. கர்த்தருடைய கரத்தில் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினால் எல்லாம் ஆகும். ஆமென். God bless you.